பாகூர் அருகே பயங்கரம். வாய்க்காலில் மூழ்கடித்து தொழிலாளி கொலை. சேகரித்து வைத்த குப்பை மூட்டைகளை திருடியதால் வாலிபர் வெறிச்செயல். பாகூர் அருகே வாய்க்காலில் மூழ்கடித்து ஒருவர் கொலை செய்யப்பட்டார். சேகரித்து வைத்த குப்பை மூட்டைகளை திருடியதால் கொன்ற வாலிபரை போலீசார் கைது செய்தனர். பாகூர் அடுத்துள்ள ஆராய்ச்சிக்குப்பம் மதுக்கடை அருகே வாய்க்காலில் நேற்று காலை நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் இறந்து கிடந்தார். தகவல் அறிந்த Bahour inspector Sajith, sub inspector Prabhu தலைமையிலான போலீசார் விரைந்து வந்து இறந்து கிடந்த நபரின் பிணத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் இறந்தவரின் உடலில் இரத்த காயங்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். இதில் இறந்து கிடந்த நபர் குப்பை பொறுக்கும் தொழிலாளி என்பதும் இவருக்கும் மற்றொரு தொழிலாளிக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் மாறி மாறி தாக்கிக் கொண்டதில் கொலை நடந்தது தெரிய வந்தது. இதையடுத்து கிருமாம்பாக்கம் அடுத்த மணப்பட்டு விஐபி நகரை சேர்ந்த நந்தகுமார் என்பவரை பிடித்து விசாரித்தனர். விசாரணையில் குப்பை பொறுக்கும் தொழிலாளியை அடித்து கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். கைதான நந்தகுமார் போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். நான் சாலை ஓரங்களில் உள்ள பழைய பேப்பர் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை சேகரித்து குப்பை மூட்டைகளை வீட்டில் வைத்துள்ளேன். கடந்த சில தினங்களாக இந்த குப்பை மூட்டைகள் காணாமல் போனது. யாரோ வீட்டிலிருந்து குப்பை மூட்டைகளை திருடி செல்வதை அறிந்தேன். யார் அதை திருடுகிறார்கள் என்று நேற்று அதிகாலை கண்காணித்தேன். அப்போது ஒரு நபர் வீட்டிலிருந்து குப்பை மூட்டைகளை திருடி செல்வதைக் கண்டு அவரை பின்தொடர்ந்தேன். ஆராய்ச்சிக்குப்பம் தனியார் மதுக்கடை அருகே சென்றபோது அவரை மறித்து குப்பை மூட்டைகளை திருடியது குறித்து கேட்டேன். இதனால் ஏற்பட்ட தகராறில் அவரை கல் தடியால் தாக்கி தள்ளினேன். அவர் வாய்க்காலில் விழுந்தார். பின்னர் அவரை சிறிய கத்தியால் குத்திவிட்டு தண்ணீரில் தலையை அழுத்தி மூழ்கடித்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று விட்டேன். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். பின்னர் கைதான நந்தகுமார் வீட்டில் கொலைக்கு பயன்படுத்திய கத்தி, தடி, கல் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.